நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சமுதாயத்தினுடைய டச்சுப்படையை விரட்டிய மாவீரன் அனந்த பத்மநாபர் 275வது வீர வணக்க நாளான வருகின்ற செப்டம்பர் 13ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டம் அவர் பிறந்த ஊரான தச்சநிலையில் நடைபெற இருக்கிறது. தமிழகமெங்கும் இருக்கின்ற நாடார் சொந்தங்கள் அங்கு வருகை தந்து அவருடைய வீர வணக்க நாளில் கலந்து கொள்ளுமாறு நாடார் மகாஜன சங்கம் சார்பாக அழைக்கின்றோம். நாம் எப்படி அன்றைக்கு அந்த டச்சுப்படையை விரட்டுவதற்கு தன்னுடைய புத்தி மூலம், அதோடு இல்லாமல் சண்டை போடுவதுதான் நோக்கமாக இருந்தாலும், ஆனால் புத்தியோடு சண்டை போட்டால்தான் வரலாற்றில் இடம்பெற முடியும் என்ற சிந்தனையை அருமைக்குரிய வீரா அனந்த பத்மநாபர் அன்றைக்கே அதை செய்து காட்டியிருக்கின்றார். அதனால்தான் அவருக்கென்று மன்னர்களும் தளபதியாக இருந்த இடத்தில் மன்னர்களோடு அவரை ஒப்பிட்டு வீர அனந்த பத்மநாபன் என்று பெயரை சூட்டி மகிழ்ந்திருக்கிறார்கள். அவருடைய வீர வணக்க நாளில் நாம் அனைவரும் கலந்து கொண்டு வருகின்ற காலத்தில் இன்றைக்கு இந்த சமுதாயத்திற்கு இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தையும் எப்படி நாம் அந்த மூளையோடு யோசித்து இன்றைக்கு இருக்கின்ற காலத்திற்கு இந்த சமூகத்திற்கு எது தேவையோ அதை சரியான பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பது நாடார் மகாஜன சங்கத்தினுடைய அமைப்பினுடைய நோக்கமாக வைத்திருக்கின்றோம். ஆதலால் நாம் வீர வணக்கத்திற்கு வருகின்ற பொழுது ஒரு தலைவனுடைய வரலாற்றை பதிவு செய்வதோடு இல்லாமல் அந்த தலைவன் எப்படி இந்த தமிழகத்தில் வழிகாட்டி சென்றிருக்கிறார் என்பதை அந்த வழிகாட்டுதலை எடுத்துக்கொண்டு நமது இளைய தலைமுறை மீண்டும் இந்த சமுதாயத்திற்கு ஒரு நல்ல வழியை காட்ட வேண்டும். வீர வணக்கத்திற்கு அனைவரும் வருகை தருமாறு நாடார் மகாஜன சங்கம் சார்பாக அழைப்பு விடுக்கிறோம். நன்றி, வணக்கம்.